மூட்டி விட்டேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில்.
கண்ணுலயே கல.
சாக்கோ லாவா கேக்கு செம்ம டேஸ்டாக இருக்கு. கேக் வச்சிருக்காங்களா இல்லை கிஃப்ட் ரெடி பண்ணிருக்காங்களா தெரியல.
ம்.
என் பர்த்டே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சிக்கன் பிரியாணி.
இதே மாதிரியே சமைக்கணுமா அப்படின்னா பாரதி கபிலன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தௌசண்ட் சர்ப்ரைசஸ் எங்க வந்து எங்களுக்கு வந்து வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என் பர்த்டே. காலையில் எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டு எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்தேன். எல்லாரும் எனக்கு விஷ் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸோ போய் பார்ப்போம், கேக் வச்சிருக்காங்களா இல்லை கிஃப்ட் ரெடி பண்ணிருக்காங்களா தெரியல. எனக்கும் மேலே அம்மா என்னமோ சர்ப்ரைஸ் வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல. அதனால நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? என்னன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்?
A few moments later.
நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். பர்ற மேலே யாரும் புதுசாக செப்பல் போட்டிருக்காங்க, யாரு க கெஸ் பண்ணவே முடியலையே.
தெரியல.
இது என்ன எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கே. வாவ், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு எனக்கு வரணும், நீங்கள் வர மாட்டீங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆத்தா, ஐயா, ஷாம், திவ்யா அம்மா, ஆகாஷ் அண்ணா, ஆகாஷ் மாமா, நவீன் அண்ணா, ஆத்தா, ஷாமு, திவ்யா
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாரும் வந்திருக்காங்களே. நான் இது கொஞ்சம் கூட பாட்டி, நான் இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. திவ்யா அம்மா பாட்டிலாம் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்போ நவீன் அண்ணா என்ன பண்ணாங்க, எல்லாம் என் ட்ரெஸ்ஸு நல்லா காமிச்சிட்டுக்கிட்டு கேட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. வாவ், என் பர்த்டேக்கு என் பர்த்டேக்கு வந்து எல்லாரும் விஷ் பண்ணியிருக்காங்க.
One hour later.
Six birthday சிக்ஸ் பர்த்டே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து எங்கள் கீழே இருக்க வந்து ஆன்ட்டி.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க டேடியோட.
ஏ பிரத்தி, அந்த பாப்பா உன் ஃப்ரெண்டா?
பாப்பா பாப்பா ரொம்ப பாய் மாதிரி ஆயிட்டா. அதுக்கு ஆத்தா, ஐயா, ஷாமு, திவ்யா அம்மா, பாட்டி, அதுக்கப்புறம் எங்கள் டேடியோட ஃப்ரெண்ட்ஸு. நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டாடி டாடி கேக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. கேக் பார்க்க சூப்பராக இருக்கு. சாக்கோ லவா கேக்கு செம்ம டேஸ்டாக இருக்கு. அல்ல அதுக்கு நான் வந்து கேண்டி, இது என்னோட எத்தனாவது பர்த்டேனா சிக்ஸ் வந்து என் பர்த்டே. நான்
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும்.
இப்போவே கொஞ்சம் பயமா இருக்கு. Wow, colour papers. நான் ரொம்ப பயந்துட்டேன். நல்ல வேலை, சூப்பரா இருக்கு. கேக் மேல ஃபுல்லா விழுந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபஸ்ட்டு சுற்றி போய் டேடிக்கு தான் ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டேன் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் செகண்டு அம்மா, நெக்ஸ்ட் அம்மா எனக்கு ஊட்டி விட்டாங்க. பாப்பாக்கும் நான் ஊட்டி விட்டேன். அவளும் சாப்பிட்டா, எனக்கும் கொஞ்சம் ஊட்டி விட்டா. அடுத்து சித்தப்பா ஷாமுக்கு கொடுத்தேன். ஷாமும் எனக்கு ஊட்டி விட்டான். அவனுக்கு வேணான்னு சொல்லிட்டான். அதனால அவன் அழுதுட்டு இருந்தான். அதனால எல்லாத்துக்கும் சா கேக் வந்து எல்லாத்துக்கும் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். எல்லாரும் எல்லாத்துக்கும் திவ்யா அம்மாவுக்கும் ஊ ஊட்டி விட்டேன். அவங்களும் எனக்கு ஊட்டி விட்டாங்க. சித்தப்பாவும் எனக்கு ஊட்டி விட்டாங்க.
பாசக்கார பயலுக விட்டுட்டு சாப்பிடவே மாட்டீங்களடா.
கண்ணுலயே கலவரம் தெரியுதே ராஜா, நான் எப்படி அழாம இருப்பேன்? ஏய், பரவாயில்ல, தேடுவாங்க போட்டு வா.
சமையலே முடியலையா?
ஏய், எல்லாம் கண்டென்ட் ஆக்குவாங்க.
இருங்க, இன்னும் சமைச்சிட்டே இருக்கிறீங்க.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இருங்க, கண்டென்ட். நீங்களும் உங்க வீட்ல இதே மாதிரியே சமைக்கணுமா? அப்படின்னா பாரதி கபிலன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்.
A few moments later.
இது இது வந்து என்னன்னா சிக்கன் பிரியாணி. அடுத்து பிளேட்ஸு, எக் மசாலா எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. தயிர் வெங்காயம், சிக்கன் சில்லி, சிக்கன் சில்லி, அதுக்கப்புறம் இது எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க.
இதான் டுடே ஸ்பெஷல் ஏன் பிரதி? ம்.
பாருங்க, நீங்களும் எல்லாரும் உட்காந்து சேர்ல சாப்பிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் சர்ப்ரைசஸ் எங்க வந்து எங்களுக்கு வந்து வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய். அதுவும் இல்லாம உங்க பர்த்டேக்கும் இது செலிப்ரேட் பண்ணுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy